Hi friends, welcome to T S Jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே அப்படி தங்கம் மாதிரியே இருக்கிற one gram gold forming bracelet collection தாங்க பார்த்துட்ருக்கோம். நிறைய கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹார்ட்டின் டிசைனில் வர்றது. ஹார்ட்லேயே உங்களுக்கு நடுவில் அந்த கேப் விட்டுட்டு ஹோல் இருக்கிற மாதிரி வரி வரியாக போட்ட மாதிரி இருக்குது. அழகான டிசைனு, அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்குது. ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான். த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ஹார்ட்டின் ஷேப்பில் நடுவில் எல்லாமே கல் கொடுத்துருக்காங்க. ஏடி கல் ஃபுல் உள்ள ஃபுல்லாமே இருக்குது. கலர் கலராக இருக்குது. ஸோ நம்ம எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். யுனிக்கான டிசைனாக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். அடுத்த டிசைன் போயிடலாம். இதுவுமே வந்து ஃப்ளவர் டிசைனு, அச்சசல் அப்படி கோல்டு மாதிரியே இருக்குது. சைடில் வந்து ரூபி கல் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பால்ஸுமே ஆட் பண்ணியிருக்காங்க. அழகான டிசைனு. த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே இந்த பிரேஸ்லெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். இனிஷியல் பேமெண்ட்டை ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிவிட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்குமே நீங்கள் ப்ராடக்ட் எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வர்ற மாதிரி இருக்கும். இந்த பிரேஸ்லெட்டுக்கு ஒரு இருபது ரூபா கேஷ் ஆன் டெலிவரினா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். அழகான லீஃப் டிசைனு. நெக்ஸ்ட் ஒரு யூனிக்கான டிசைன், ரியல் கோல்டு மாதிரியே இருக்கிற கோல்டு டிசைனில் வர்றது. இதுவுமே த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் எதுவுமே கொடுக்காம சிம்பிளாக வேர் பண்ணிக்கணுன்றவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். College girls, school girls, office வேர்னு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். அழகான டிசைனு. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இது ஒரு கிஃப்டாக கொடுக்குறக்கு நல்ல ஒரு ப்ராடக்ட்டு. வெறும் த்ரீ ஃபிஃப்டியில் கோல்டு மாதிரியே இருக்கிற அழகான பிரேஸ்லெட்டு. நெக்ஸ்ட்டுமே ஒரு ஹார்ட்டின் டிசைன் தான். ரெண்டு பக்கம் லீஃப் டிசைன் கொடுத்த மாதிரி பார்க்குறக்கு அப்படியே ஹார்ட் மாதிரியே கொண்டு வந்திருக்காங்க. செயினுமே நல்ல ஒரு பட்டு செயின் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் டிசைன், இதெல்லாம் நியூ டிசைனாக கொண்டு வந்திருக்காங்க. அழகான டிசைனுங்க. ரெண்டு பக்கம் பால் வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு நியூ டிசைனாக கொண்டு வந்திருக்காங்க. த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பட்டை செயின் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்குறக்கு அப்படியே அழகான டிசைன், கோல்டு மாதிரியே தான் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்டுக்கு யாருக்காவது கிஃப்டாக கொடுத்தோம்னா அவங்க மறக்கவே மாட்டாங்க. இது செம்ம ஹார்ட் செல் டிசைன்னே சொல்லலாம். மூணு ஃப்ளவர் வச்சுட்டு இருக்கிற மாதிரி நடுவில் இருக்கிற ஃப்ளவர் மட்டும் கொஞ்சம் பெருசாக பண்ணி ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கண்டிப்பாக ஒர்த்து தான். நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங்னு ஆட் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் ஷிப்பிங் அப்படின்னாவே எயிட்டி ருபீஸ் வரைக்குமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வர மாதிரி ஆயிருங்க. நம்மக்கிட்ட ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்டின் டிசைன். இதுவுமே செம்ம ஹாட் சேலு. நடுவில் பால் வச்சுட்டு தீவிரமே ஹார்ட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. அழகான டிசைனு. நெக்ஸ்ட்டு நல்லா கொஞ்சம் பார்வையாக பட்டையாக போட்டுக்கணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். டூ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். இது மென்ஸ் அண்ட் உமன் ரெண்டு பேருமே போட்டுக்கலாம். டூ நைன்ட்டி மட்டும்தான். நல்ல ஒரு கொக்கி வச்சுட்டு ரெண்டு பக்கம் கிளிப் கொடுத்துருப்பாங்க. சிம்பிளான டிசைனாக வரும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது கேரளா டிசைனு. இதில் லிமிடெட் ஸ்டாக் தான் இப்போதைக்கு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒன் எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங். கையில் போட்டிருக்கும் போது அந்த லீஃப் வந்து கீழே அப்படியே ஆடும் போது அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். கேரளா டிசைனில் வர்றது லைட் வெயிட் கலெக்ஷன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயே இன்னொரு டிசைனு. இது விசிறி டைப்பில் வர்ற மாதிரி அழகான டிசைனு. ஃபார்மிங்னால உங்களுக்கு அழகாக இருக்கும். கையில் அந்த விசிறி ஆடும் போது ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம பேசும்போது, கையை ஆட்டும் போது, தூக்கும் போது அழகான டிசைன். ஒரு ஃப்ரெண்டுக்கு கிஃப்டாக வாங்கி கொடுக்கலாம். ஒன் எயிட்டி மட்டும்தான் வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச மாதிரி த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐம்பொன்னில் வர pure white flower design. Diamond டிசைன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இயரிங்கா, ரிங்கு, முகப்பு செயின், கொலுசுன்னு எல்லாமே போட்டாச்சு. அந்த அளவுக்கு ஹாட் சேலான டிசைன் இது. த்ரீ நைன்ட்டியில் நீங்கள் இந்த பிரேஸ்லெட்டை வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ruby with white and full ஒயிட்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே டிசைன் தான், கல் மட்டும் வேறு மாதிரி இருக்கும். ஐம்பொன்னில் வர டிசைனு. த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த டிசைன் பிரேஸ்லெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு பிரேஸ்லெட்டோட rate three ninety free shipping. Online pay பண்ணால் கேஷ் ஆன் டெலிவரினா ஒரு இருபது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. கொஞ்சம் கிராண்டாக இருக்கணும், ஃபங்க்ஷன் வேறு போட்டுக்கணும், கையுமே எனக்கு கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும் அப்படின்றவங்க இதை ட்ரை பண்ணலாம். நல்லாவே பெரிய சைஸு. கல் பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்ட்டு. நம்மளோட கைக்கு ஃபிட் ஆகிற மாதிரி இருக்கும். த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த பிரேஸ்லெட்டை வாங்கிக்கலாம். ஃபுல் ஒயிட்டு அந்த ரூபி வித் ஒயிட்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. இந்த ரூபி கல் பார்த்தீங்கன்னா கெம்பு ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. சுற்றி வரமே உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் குட்டி குட்டியாக கல்லில் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன் கொண்டு வந்திருக்காங்க. த்ரீ நைன்ட்டிங்கிறது ஒர்த்து தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.